Hello friends, welcome to Nehemiah's Kitchen. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் egg fried rice upload பண்ணுங்க ப்ரோன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் டேஸ்டியாக Restaurant style egg fried rice எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். Egg fried rice செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாம். Basmati rice two hundred grams, முட்டை நாலு, பெரிய வெங்காயம் ஒன்று, கேரட் ஹண்ட்ரட் கிராம்ஸ், குடமிளகாய் ஹண்ட்ரட் கிராம்ஸ், முட்டைகோஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ், ஸ்ப்ரிங் ஆனியன் சிறிதளவு, பூண்டு பத்து பல்லு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு ஸ்பூன், சமையல் எண்ணெய் மூன்று ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஃபஸ்ட்டு பாஸ்மதி ரைஸை டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். ஸ்டவ்வில் ரைஸை வடிச்செடுக்கிறதுக்கு தண்ணி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் ரைஸை இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் சால்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் எண்ணெய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் இதில் ஆட் பண்ணால் தான் ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்ல உதிரியாக வரும். ரைஸ் நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆனாலே போதும். ரைஸை வடித்து இப்படி ஆற வச்சு வச்சுக்கலாம். ரைஸ் ரெடி ஆனதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு ஸ்ப்ரிங் ஆனியனையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பேனில் முட்டையை உதிரியாக ஃப்ரை பண்ணி செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த டைமில் முட்டையில் கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்திரம் ஹீட் ஆனதும் எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை நல்லா ஃப்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வேகணும்னு இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ நம்ம கேப்சிகம் இதோட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கேரட் ஆட் பண்ணிக்கலாம். கேபேஜையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி ரைஸில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம். எக்கை ஃப்ரை பண்ணும்பொழுதும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ மிச்சம் உப்பை இப்போ ஆட் பண்ணிடலாம். Vegetables seventy five percent cook ஆனாலே போதும். எக் ஃப்ரைட் ரைஸ்க்கு எப்பயுமே வெஜிடபிள்ஸ் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த ரைஸை இதில் ஆட் பண்ணிடலாம். மிளகு பொடியை இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். சோயா சாஸையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இதுக்கு மேலே ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த எக்கு இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக ஹெல்த்தியாக வீட்லேயே செய்யக்கூடிய egg fried rice ready. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் NEHEMIAH KITCHEN YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.